உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராம என்றெண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை இராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேலை தரமிசை செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல் வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. அன்பானவர்களே, ராமன் அவதாரம் எடுத்ததனுடைய சிறப்பு எல்லா உயிர்களையும் அன்பு செலுத்தணுங்கிறது தான். ஒரு சாதாரண ஜடாயுவுக்கு தன்னுடைய தகப்பனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை எப்படி செய்யணுமோ அதே மாதிரி செய்து ராமன் நீங்காத புகழடைந்தான். ஜடாயு மரணிக்கும் தருவாயில் ராமனுக்கு சில புத்தி, ராம லட்சுமணர்களுக்கு புத்தியும் சொல்கிறார். நான் போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், ராமாயணத்தில் ராமனை கடிந்து கொண்ட ஒரே பாத்திரம் ஜடாயு தான். வேறு யாரும் ராமனை கடிந்து சத்தம் போடவே இல்லை. எல்லாருமே ராமனை துதி பாடினவர்கள் தானே தவிர ராமா நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொன்ன பாத்திரங்கள் யாரும் கிடையாது. வாலி கூட ஒரு இடத்துல சொல்லுவான், வாலி பாதிக்கப்பட்டதுனால சொல்லுவான். அதனால் மற்றபடி யாருமே ராமனை குறை சொன்னதே கிடையாது. ஜடாயு தான் கண்டிக்கிறான். ஏன்னா சீதையை பிரிஞ்ச கோபத்தில் உலகத்தையே அழிச்சிடுவேன்னு ராமன் துடிக்கும்போது சொல்கிறான், என்ன வார்த்தை பேசுகிற நீ, இதுதான் உலகத்தில் எல்லாரும் தான் தப்பு பண்ணிட்டு உலகத்தை குறை சொல்கிறாங்க, நீயும் சாதாரண மனுஷன் மாதிரி நீ இப்படி பேசுறியே, இது நியாயமா ஒரு பெண்ணை காட்டில் தனியாக ரெண்டு ஆண்கள் தனியாக விட்டுட்டு, ஒரு அதுவும் அரக்கர்கள் நிறைந்த இந்த காட்டில் தனியாக விட்டுட்டு நீங்கள் போயிட்டு உலகத்தில் யாருமே காப்பாற்றலையேன்னு சொல்லி நீ உலகத்தை அழிக்கிறேங்கிறியே, இது முட்டாள்தனமாக இல்லையான்னு சத்தம் போடுறார். சத்தம் போட்டதோடெல்லாம் புத்தியும் சொல்கிறார். எனக்கு அவர் ராட்சசன் மாதிரி தெரியுது தூக்கி கொண்டு போனவன். ஏனென்றால் என்னால் என்னோட சண்டை போடக்கூடிய ஆற்றல் யாருக்கும் சாதாரண உங்களுக்கு கிடையாது. அதனால் அவன் வந்து தென் திசையை நோக்கி போயிருக்கான். அதனால் இந்த திசையில் நீ பயணம் செய்தால் எங்கே எங்கே கொண்டு போயிருக்கான்னு தெரியும், போ அப்படின்னு சொல்லி கையை காட்டி விட்டு அவர் இறந்து விடுகிறார். உடனே ராமனுக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. ஏன்னா தந்தையுடைய நண்பன்கிறப்ப என்றைக்குமே ஒரு இயற்கை என்னென்னா, நம்முடைய தகப்பனாய் தகப்பனார் போயிட்டார்னா தகப்பனுடைய நண்பர்களை பார்க்கும்போது தன்னுடைய தகப்பனுடைய நினைவு வரும். எல்லாருக்குமே இயல்பு, மனித இயல்பு. அதை ராமன் இங்கே காட்டுறான். என்னுடைய தந்தை சகோதர உணர்வோடு ஏற்றுக்கொண்ட ஒரு ஜீவன் இது. அதனால் லக்ஷ்மணா, நாம் தகப்பனாருக்கு தான் பிதுர்க்கடன் செய்ய முடியாமல் போய்விட்டது. அதனால் இதுக்கு ஒரு மனிதனாக பாவித்து மனிதனுக்கு செய்யக்கூடிய ஈமக்கடன்களெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஜடாயுவுக்கு செய்தார்கள் என்று சொல்லி போன வாரம் நிறைவு பண்ணோம். அந்த இடம் இப்போவும் திருப்புட்குழின்னு இருக்குது. அங்கே ஜடாயு தீர்த்தம்னு இருக்குது. அங்கே எந்த க எந்த கிணத்துலேருந்து தண்ணீர் இறைத்து பண்ணாருங்கிறதுக்கு அங்கே இப்போவும் அந்த இடம் அது ஒரு திவ்ய தேசமாக இன்று காஞ்சிபுரம் பக்கத்தில் புகழப்படுகிறது. இப்போ அது முடிஞ்ச உடனே இவர்கள் அந்த பக்கம் தென் திசையை நோக்கி பயணிக்கிறார்கள். பயணிக்கும்போது அங்கே அயோமுகின்னு ஒரு ராட்சசி வரா. அந்த அயோமுகியை வதம் பண்ணுறார். வதம் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பெரிய குகை வருது. ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. மலைக்குள்ளே போன உடனே ஒரு குகை மாதிரி வருது. சரி, இந்த குகைக்குள்ளே புகுந்து அது என்ன, அதுக்கப்புறம் பா பாதை இல்லை. அப்போ இந்த குகை வழியாகத்தான் நம்ம இந்த பக்கம் கடந்து போகணும்னு அந்த குகை வழியாக உள்ளே போகும்போது குகை மூடி வாய் மூடிக்கிறது. அப்போ லக்ஷ்மணன் சொல்கிறான், அண்ணா இது மலை மாதிரி தெரியல, இதுவும் ஏதோ ராட்சசனுடைய வேலை மாதிரி இருக்கே அப்படின்னு உடனே அந்த குகையினுடைய வாயை பிளந்து ராமன் குகையை அந்த ராட்சசனை கொல்றார். கொன்ன உடனே அந்த ரா அந்த ராட்சசனானவன், அவன் பேர் கவந்தன்னு பேர். அவன் உயர பறந்து ஒரு நல்ல ஜோதி ஸ்வரூபமாக ஆகாயத்தில் பறந்து நிற்கிறான். பறந்து நின்னதோடெல்லாம் தன்னுடைய இரு கரங்களை நோக்கி வணங்கி கவந்தன் ராமனை துதி பாடுறான். ராமாயணத்தில் ராமனை புகழ்ந்தவர்கள் உண்டு, துதி பாடினவர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் ராமனுடைய கையினால் மோட்சமடைந்தவர்கள். யாருன்னு கேட்டால் ஒன்று கவந்தன், இன்னொன்று வாலி. வாலி ராமனால் தாக்கப்பட்டு வாலி ராமனை புகழ்வான், அது பின்னால் பார்க்கலாம். இந்த கவந்தன் துதிங்கிறது ராமாயணத்தில் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ராமனை நேருக்கு நேர பாராட்டினவர்கள் ரொம்ப சொற்பந்தான். சாதாரணமாக பாராட்டுவார்கள் ராமனை தெய்வமாக அது இதுன்னு. ஆனால் அவனால் பாதிக்கப்பட்டு பாராட்டுபவர்கள் இந்த ரெண்டு பேர் தான், நேரடியாக துதி பண்ணுறவர்கள். அப்போ கேட்குறார், ஆளும் நாயகன் அங்கையில் தீண்டிய வதனால் மூலம் சாபத்தில் முக்தி மூலம் சாபத்தின் முக்தி தீவினை முடித்தான். தோளும் வாங்கிய தோமுடை யாக்கையை தேவா நீலம் நீங்கிய பறவையின் விண்ணுற நிமிர்ந்தான். அந்த பறவை எப்படி வேகமாக தன்னுடைய பறவை விரித்து தன்னுடைய சிறகை விரித்து கொண்டு மேலே பறக்குமோ அது மாதிரி இருந்தான். அப்போ சொல்கிறான் அவன், ஈன்றவனோ எப்பொருளும் எல்லை தீர் நல்லறத்தின் சான்றவனோ தேவர் தவத்தின் தனிப்பயனோ மூன்று கவடாய் முளைத்தெழுந்த மூலமோ தோன்றி அறிவினையேன் சாபத்துயர் தீர்த்தாய். ராமா, நீ எங்களெல்லாம் ஈன்றவனோ, எல்லா பொருளுக்கும் உன்னுடைய எல்லா நல்லற தர்மத்தினுடைய வடிவமானி, தேவருடைய தவத்தினுடைய பயனால் நீ மனுஷ உருவம் தாங்கி வந்திருக்கிறாயா, இப்படி புகழ்றான். அடுத்தது, மூலமே இல்லா முதல்வனே, நீ முயலும் கோலமோ யாருக்கும் தெரிவறிய கொள்ளத்தாய் கொள்கைத்தாய். ஆழமோ ஆளின் அடைமோ அடை கிடந்த பாலனோ வேலை பரப்போ பகர்வாயே. நீ யாருங்கிறதுக்கு ரா ஒரு விளக்கம் சொல்கிறார் கம்பர். மூலமோ மூலமே இல்லா முதல்வனே. பகவானுக்கு வந்து ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியைன்னு பாடுவார். பகவானுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அப்போ மூலப்பொருள்கள் ஒவ்வொன்றுக்கும் மூலப்பொருள் ஒன்று இருக்குது. பிறந்த ஒவ்வொன்றுக்கும் மூலப்பொருள்னு ஒன்று இருக்கும். அதுலேருந்து தான் நம்ம வந்திருப்போம். அதுக்கு பார்த்தா இன்னொரு மூலப்பொருள். இப்படி கடைசியாக பார்த்தா ஒரு இடத்துல அதுக்கு மூலமே இல்லாத ஒரு இடம் எந்த இடம் வரும்போது அது பகவான்கிட்ட தான் போய் நிற்கும். அதைத்தான் சொல்கிறான், மூலமே இல்லா முதல்வனே, நீ முயலும் கோலமோ யாருக்கும் தெரிவறிய கொள்கை தாய். நீ எடுத்து போட்டுன்னு இருக்கிற வேஷம் யாருமே எதிர்பார்க்காத வேஷம். ஆழமோ ஆலமரம் ஆழமோன்னு இந்த ஆலமரத்தை பெருமாளுக்கு உதாரணம் சொல்லுவார்கள். ஏன்னு கேட்டால் ஆழம் வந்து சின்ன விதையில் இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே ஒரு பெரிய மரத்தை ஒளிச்சு வச்சுட்டு இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு இப்படி விதையாக இருக்கும், அதுக்குள்ளே ஒரு மரம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் ஆழமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டாய் அரங்கத்தரவின் வினையான் கோலமா மணியாரமும் முத்துத்தாம் முடிவில்லதோரில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினேன் திருப்பாணாழ்வார் சொல்லுவார். ஆழமோ ஆளின் அடையோ அடை கிடந்த பாலனோ. எப்படி இப்போ கலி கலியுகம் முடிஞ்சு உலகத்து பிரளயம் ஏற்படும் போது பகவான் எப்படி இருக்காருன்னா ஆலமரத்தினுடைய இலையில சின்னதாக பள்ளி கொண்டிருக்காராம். அதான் ஆளின், இதை எப்படி சூக்ஷ்மமாக கம்பன் சொல்கிறார் பாருங்க. ஆளின் அடை ஆலயமோ ஆளின் அடையோ அடை கிடந்த பாலனோ வேலை பரப்பு வேலை பரப்போ பகர்வாயே. நீ யாரும் நீ தான்ப்பா சொல்லணும், என்னால் உன்னை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா என்னுடைய அறிவு கெட்டாத உயரத்தில் இருக்க. மனிதனுடைய அறிவுனால கண்டுபிடிக்கக்கூடியது விஞ்ஞானம், மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது மெய்ஞானம். விஞ்ஞானத்தில் ஒரு அளவு உண்டு, இவ்வளோ தூரம் செய்ய முடியும். ஒரு ராக்கெட் விட்டான்னா இது இவ்வளோ வேகத்தில் போகும், இவ்வளோ பரப்பில் போகும்னு சொல்ல முடியும். மெய்ஞானத்தில் அளவு சொல்ல முடியும். அதனால தான் கடவுளை பற்றி டிஃபைன் பண்ண முடியாமல் நாத்திகவாதிகள் நம் நம்மகிட்ட ஆர்கியூ பண்ணும்போது நம்மளால் பேச முடியாமல் போகிறது காரணம் என்னென்னா, அளவற்ற பரம்பொருள், அவனுக்கு அளவே கிடையாது. இவ்வளோதான் அவனை ஒரு அளவில் சுருக்க முடியாது. காண்பார்க்கும், ஏன்னா இது கவந்தன் துதி வந்து கண்டிப்பாக படிக்கணும். கவந்தன் துதி கேட்டோன்னா ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவார்கள். அதனால் நான் இந்த கவந்தன் துதியை ஓரளவு சுருக்கமாக சொல்கிறேன். காண்பார்க்கும் காணப்படும் பொருள்களுக்கும் கண்ணாகி பூண்பாய் போய் நெற்றியால் யாதொன்றும் பூணாதாய் மாண்பாய் உலகை வயிற்றொழித்து வாங்குதியால் ஆண்பாலோ பெண்பாலோ அப்பாலோ எப்பாலோ. இதில் பகவான் வந்து சிருஷ்டியை பற்றி சொல்கிறார். காண்பார்க்கும் காணப்படும் பொருள்களுக்கும் கண்ணாகி, பார்க்கிறவனும் அவனே, பார்க்கப்படும் பொருளும் அவனே. அப்போ அவன் கண்ணுக்குள்ளே இருந்து நமக்கு காட்சி கொடுக்குறான். ஏன்னா அவன் கண்ணு கொடுத்தா தான் நம்மளால் காண முடியும். அதாவது என்ன கண்ணா? ஞானக்கண். எல்லாருக்கும் இந்த ஊனக்கண்ணால் பார்க்கக்கூடிய முடியும். பகவானை பார்க்கணும்னா ஞானக்கண் வேணும், அது அவன் தான் கொடுக்கணும். காண்பார்க்கும் காணப்படும் பொருட்களுக்கு கண்ணாகி பூண்பாய் போல் நெற்றியால் யாதொன்றும் பூணாதாய். எல்லாருக்கும் அந்த இதாக இருக்குது, உனக்குன்னு ஒன்றும் கிடையாது. மாண்பால் உலகை வயிற்றொழித்து, பகவான் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய வயிற்றுக்குள்ளே எல்லா உலகத்தையும் உண்டு உமிழ்ந்துன்னு சொல்லுவார் ஆழ்வார். அவன் வயிற்றுக்குள்ளே எல்லாத்தையும் பிரளயத்தை பூரா அடக்கிட்டு அப்புறம் அவன் எச்ச துப்புற மாதிரி துப்புறான் அந்த உலகத்தை ஒவ்வொரு பிண்டங்களாக. அதில் தான் உலகம் சிருஷ்டி ஆகுதுன்னு சொல்லுவார்கள். அதை கம்பன் இங்கே உணர்த்துறான். மாண்பால் உலகை வயிற்றொழித்து வாங்குதியால். அப்போ ஒரு நாள் நீ வயிற்றுலேருந்து நீ இது பண்ணுறதால உன்னை ஆண்பால்னு வேஷம் போட்டிருக்கிற, ஆம்பளை வேஷம் போட்டிருக்க, யாரால் வயிற்றுக்குள்ளேருந்து ஒரு சிருஷ்டியை உண்டு உன்னுடைய பெண் தான். ஆண்பாலோ பெண்பாலோ அப்பாலோ எப்பாலோ உன்னை நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு வர்ணிக்கிறார். அடுத்தது ஆதி பரமனும் நீ, ஆதி பிரம்மனும் நீ, ஆதி என்னும் பொருளுக்கு அப்பால் உண்டாகிலும் நீ, சோதினி சோதி பிழம்பும் நீ என்று வேதம் உரை செய்தால் வெல்காரோ வேலுள்ளார். இப்போ ஆதிங்கிறது முதல், மூலம்ங்கிறது ஒன்று, ஆதிங்கிறது ஒன்று. மூலம்ங்கிறது அதுவும் இன்னொன்னுலேருந்து வந்திருக்கும் இல்லையா? இது ஒரு பொருளுக்கு மூலம்னு சொன்னால் அந்த மூலம் வந்து அது இன்னொரு பொருள்லேருந்து தான் வந்திருக்கும்.
பின்னால் அவன் அருமையாக வாலி சொல்லுவான், மூலம் நீ முதல்வன் நீ ஆதி நீன்னு. ஆதிங்கிறது என்னென்னா அதுக்கு வந்து முன்னால் ஒன்றும் இருக்காது. இப்போ ஆதி ஆதி பரமனும் நீ, பிரம்மன் தான் நம்மளை படைச்சிருக்கான்னு சொல்லி வேத சாஸ்திரங்கள்லாம் சொல்லுறது. சிருஷ்டிங்கிறது பிரம்மாவிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. ஆதி பிரம்மனும் நீ, பிரம்மனும் நீ தான். ஆதி பரமனும் நீ, பிரம்மனுக்கு முன்னால் இன்னொரு சிருஷ்டி இருக்குது, அவர் தான் பிரம்மனை படைச்சவர், அதுவும் நீ. ஆதியனும் பொருளுக்கு அப்பால் உண்டாய் நீ. சரி, ஆதிக்கெல்லாம் அப்பால் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா அதுலேயும் நீ தான் இருக்க. ஜோதி நீ, ஜோதி பிழம்பும் நீ, ஜோதிங்கிற எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஜோதியாக இருக்கக்கூடியவும் நீ. அந்த ஜோதிக்குள்ளே இருக்கிற ஒரு ஒளி, அதனுடைய பிழம்பும் நீ. வேதம் உரை செய்தால் வெல்காரோ வேலுள்ளார். இந்த வேதம் இதை பற்றி சொல்ல முடியுமா? அப்புறம் கடைசியாக சொல்கிறான், மாய பிறவி மயல் நீக்கி மாசிலார் காயத்தை நல்கி துயரின் கரையேற்றி பேயொத்த பேதை பிணக்கொத்து எப்பெருமான் நாயொத்தேன் என்ன நலநிலைத்தேன் நான் என்றான். அப்பா, உன்னுடைய கையினால் தீண்டி எனக்கு என்னுடைய பிறவி பயன் நீங்கியிருக்கு. நான் பிறவிங்கிற இந்த பயனை உன்னுடைய கை தீண்டினதுனால என்னுடைய பிறவியினுடைய இது முடிஞ்சு மோட்சம் அடைஞ்சிருக்கேன். நான் நாயொத்த பிறவி உள்ளவன். எனக்கு ஏன்னா நாய் என்று சொல்வது வந்து ஒரு கடை தெரிஞ்ச கடைசி ஜீவனாக சொல்கிறது. எல்லாருமே தன்னை தக்கு கீழ் நாயேன்னு சொல்லுவார்கள். இவன் சொல்லும்போது அதான் கம்ப நாய், இவன் குகன் சொல்லும்போது சொல்லுவான் நாயடியேன்பான். நாய் வந்து அடிமை செய்கிறதுல ரொம்ப கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியது நாய் தான் ஜீவன்கள்லேயே. அதனால் நாயத்தை நாயொத்தேன் என்ன நலன் நினைத்தேன் நான் என்றான். நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியலையே, நான் நாய் மாதிரி கேவலமானவன், ஆனால் உன்னுடைய கையினால் எனக்கு மோட்சம் கிடைக்கிறது, நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறான். இப்போ ராமனுக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ராமனை வந்து எங்கேயுமே நேரடியாக இந்த அளவுக்கு புகழ்ந்தவர்கள் கிடையாது. ரிஷிகள்லாம் மரியாதை கொடுத்தார்கள், சுதி பண்ணலை. ரிஷிகள் வந்து ராமனை பேச விட்டு கேட்டார்கள் தத்துவங்களை. ரிஷிகள் வந்து ராமனுடைய வதனத்தில் மயங்கிட்டாங்க. யாரும் தான் கம்பன் சொல்லும்போது சொன்னான்ல, தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகளால் கமலம் என்ன தாள் கண்டார் தாள் கண்டார். எல்லாம் பார்த்தவங்களாம் ராமனை பார்த்து அந்த ரம்யத்தே இதே ராமான்னு பேர். ராமனுக்கு என்ன பேருனா ராமனை பார்த்தவன் ரமிக்க செய்பவன். அவனுடைய அழகுல மயங்கி யாருமே அவனை வந்து வர்ணிக்கவே முடியல. அப்படிப்பட்ட ராமனை கமண்டன் இவ்வளவு துதியெல்லாம் பண்ண உடனே ராமனுக்கு சந்தேகம் வந்துச்சு. ராமன் கமந்தனை நீ யார் என்று கேட்குறான்.
கந்தப்புல் அலங்கல் வீர, இப்போ கேட்குறான், நீ யாரு தெரியலையே அப்படிங்கிறான். அப்போ சொல்கிறான், கந்தப்புண் அலங்கல் வீர தனி என்னும் நாமத்தேன் ஓர் கந்தர்வன் சாபத்தால் இக்கடைப்பிறவி கண்டேன். வந்துற்றி மலர்கை தீண்ட முன்னுடை படிவம் பெற்றேன். எந்தைக்கும் எந்தை நீர் யான் இசைப்பது கேள்வி என்றான். ராமா, என் பேர் தனு. ஒரு கந்தர்வனுடைய சாபத்தினால நான் இங்கே ஒரு அரக்க உருவமுள்ள மலை மாதிரி இங்கே உட்கார்ந்துருக்கேன். என்னுடைய சாப விமோசனம் உன்னுடைய கரம் தீண்டி நடக்கணும்னு இருக்கு. அதனால நீங்கள் வந்து உன்னுடைய கை தீண்டப்பட்டதுனால நான் என்னுடைய முந்தைய வடிவம் பெற்று நான் மோட்சத்துக்கு போயிட்டு போக போகிறேன். அதனால் எந்தைக்கும் எந்தை நீர் யான் இசைப்பதுக்கு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னா. உடனே ராமன் கேட்டான், ஆளது செய்கை என்பது அறத்துறை நெறியின் எண்ணி தீயவர் சேர்க்கிலாது செவ்விலோர் சேர்த்து செய்தல் தாயினும் உயிர்க்கு நல்கும் சபரியை தலைப்பட்டு அன்னார் ஏதோர் எட்டியின் எய்தி இரளையன் குன்று ஏறி. இப்போ கவந்தன் தான் வழி சொல்கிறான் ராமனுக்கு. என்ன சொல்லி சொல்கிறான்? ராமா, என்றைக்குமே நல்லவங்களாக இருக்கிறவங்க நல்லவங்களோட சேரணும், சேர்ந்தா தான் நல்ல வழி கிடைக்கும். உனக்காக தபஸ் பண்ணி ஒருத்தி இந்த சபரி, இப்போ இருக்க சபரிமலை, அதான் சபரிமலைன்னு இப்போ சொல்கிறோம். சபரிங்கிற ஒரு கிழவி உன்னுடைய வரவுக்காக காத்து கொண்டு அந்த பக்கம் தன்னுடைய உன்னை பார்க்கணும்னு சொல்லி தபஸ் பண்ணி கொண்டிருக்கா. அவள்கிட்ட போனேன்னா அவள் வந்து இரளைய குன்றம்னு இருக்குது இதுக்கு பின்னால், கிஷ்கிந்தைன்னு பேர். அந்த நகரத்தை ஒட்டியே இருக்க இரளைய குன்றம், ரிஷ்யமுக பர்வதம்னு பேர். அது மான் கொம்பு வடிவத்தில் இருக்குமா அந்த மலை. ரிஷ் மானுடைய முகத்துடைய வடிவத்தில், ரிஷ்யானா மான், மானுடைய வடிவத்தில் இருக்கும் அந்த மலை. ரிஷ்யமுக பர்வதத்துக்கு அங்கே போனேன்னா அவள் வழி சொல்லுவா. அவள் மூலமாக நீ போனேன்னா, இதில் ரொம்ப அருமையாக ஒரு நுட்பம் ஒன்று சொல்கிறான். ஒரு வியாதியில் ஒருத்தன் இருந்தான்னா இன்னொரு வியாதியஸ்தனுக்கு தான் அந்த வியாதியஸ்தன் படுற கஷ்டம் தெரியும். ஒரே கஷ்டத்தில் இருக்கிறவன் அந்த அந்த கஷ்டத்தை உணர்த்த முடியும். எம்ஜிஆர் சொல்லும்போது சொல்லுவார், எம்ஜிஆர் பின்னால், நான் குழந்தையில சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதனால யாருமே பசியினால் கஷ்டப்படக்கூடாதும்பார். அதனால எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு. ஏன்னா அந்த உணவு வந்து ஒரு மனுஷனை நல்லவனையும் கெட்டவனாக்கிடும். அதனால் யாருமே பட்டினி கிடக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப குறியாக இருந்தார்னு சொல்லி, அதனால தான் எத்தனையோ பேர் இருந்தாலும் எம்ஜிஆரை ஏன் வள்ளல்னு சொல்கிறோம்னா பசி பிணி தீர்த்தவர். பசியோடு இருக்கிறவனுக்கு உணவடிக்கிறது மாதிரி புண்ணியம் இல்லவே இல்லை. அன்னசத்திரம் ஆயிரம் நாட்டலும் மாதிரி பசி இல்லாமல் இருக்கணும். அதான் அது சொல்லும்போது பாரதி சொன்னான், தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்னா. அப்போ ஒரே துன்பத்தை தாங்கி இருக்கிறவங்க வந்து கஷ்டத்தை ஈஸியாக உணர்ந்து கொள்ள முடியும்.